பல்லே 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 பல்லே.
குளிச்சிட்டு ஹீரோயின்ஸ் எல்லாம் டவல மண்டையில கட்டுவாங்களே, அந்த மாதிரியே கட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஏ Durban Durban Durban.
South South Africa ground அதுவா?
அரே பையா டர்பன், சிங்கு சிங்கு கட்டுறது டர்பன்.
ஓ சிங்கு டர்பன் அது.
ஒண்ணு நான் வந்து பிராப்ளம் சிங் இருக்கார்ல,
நீங்க யாரு? ப்ராப்ளம் சிங்ல பிரப்சிம்ரன் சிங்.
பிராப் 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 சிம்ரன் சிங் இருக்கார்ல, பிராப் சிம்ரன் சிங், பிராப் சிம்ரன் சிங் கரெக்ட் தான் ஜெகே.
கரெக்டா சொல்லுங்க. ஏ என்ன?
பிராப் சிம்ரன் சிங் இருக்கார்ல, அவரோட முறமாமா ஹர்ஷதீப் சிங் அவரோட சித்தப்பா, சசாங் சிங்கோட பெரியப்பா, மூணு சிங்கு மொத்தம்.
ஊர்ல மூணு சிங்கு, ஆனா எங்களுக்கு ஒரே சிங்கு, மகேந்திர சிங்கு.
ஓ அப்படியா? எங்கள்கிட்ட ஹர்பஜன் சிங் இருக்கோ, ஆர்பி சிங் இருக்கோ, எல்லா சிங்கும் இங்கதான் இருக்கும்.
ரகுல் பிரீத் சிங்.
ஏய் சாலா, நீ தயிர் சாதம் சப்பாத்தி அடிச்சா செத்துருவே, பாத்துருந்துக்கோ.
ஏய், நாங்க தயிர் சாதம் எவன்டா சொன்னது? நாங்க பீஃப் பிரியாணி, போர்க் பிரியாணி எல்லாம் திம்போண்டா.
கண்ணா பாலிடிக்ஸ் பேசாதே, பிரச்சனை ஆயிடும். ஏ பையா டாஸ் போட்டு பார்.
அது எதுக்கு பாத்துக்கிட்டு?
யா என்ன பையா கரெக்டா சொல்லிட்டு
சிஎஸ்கே லூஸ் the toss அதானே. ஒன்பது மேட்சா பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆர்சிபிக்கு கப்பும் சென்னைக்கு டாஸும் என்னைக்குமே கிடைக்காது போல.
இதுலயே தோத்துட்டு எப்படி மேட்ச் ஜெயிக்க போற?
இந்த டேபிள்ல குக்கர்ல அடி பிடிச்ச சாதம் மாதிரி கீழே இருக்கீங்க. நாங்கெல்லாம் குக்கர்ல ஒரு ஆவி மாதிரி மேல இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே, மேட்ச் முடியும் போது பாவம்.
அப்பா டேய், ஓப்பனரை மாத்துங்கடா.
ஆ சூப்பர் சூப்பர். வந்து டெஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் போக கூடாதுன்ட்டு டெஸ்ட் மாதிரியே ஆடுறீங்க ஐபிஎல்லையும்.
அப்பா ரகானே அவுட் ஆயிட்டா. அடுத்து தூபேடா, தூபே வந்துட்டா.
ஆ ஆ தூபே,
இனிமே சிக்ஸர் மலையா பறக்க போகுதுடா. ஒரு சாமி, ரெண்டு சாமி.
ஆ அடடா அடடா, ஹர்பித் பார், பலே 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 பலே, விக்கெட் விக்கெட். போலிங் என்ன போலிங்?
ஏ ஏ ஜடேஜா, ஏ இவனே என்ன இருக்கிறீங்க? ஆ போடா.
ஜடேஜா ஆர்டர் மாத்தி மாத்தி இறக்குது இன்னைக்கு.
அப்பாடி எல்பிடபிள்யூ.
ஐயோ
அங்க பாரு, ரிவ்யூ கேக்குறான். அவனே வேணாங்கிறான். டேய் ஜெயிக்க வர அவன் போட்டு சும்மாறா. ஏ ராகுல் சேகரா, ராகுல் சேகர்லாம் வந்து விக்கெட் எடுக்கிறான்.
விக்கெட் விக்கெட்.
வேர்ல்டு கப்ல செலக்ட் ஆனவங்க எல்லாம் டக்கு டக்குன்னு அவுட் ஆயிட்டு போறானுங்க.
சமீர் ரிஸ்வி
முண்டாசு கவிஞர் பாரதியார் தெரியுமா?
தெரியுமே.
ஓ, சமீர் ரிஸ்வில எப்படி தெரியுமா அடிப்பான் அவன். இன்னைக்கு
வெயிட் பண்ணு பையா, என்ன சிங்கிள் சிங்கிள் ஆடுதோ? ரஹானே இது ரஹானே பையா, சமீர் ரிஸ்வி கிடையாது, ரஹானே இது பையா. ஒரு நூத்தி ஐம்பது தாண்டுவியா?
Defend low total any day. Mumbai Indians மட்டும் கிடையாது, பழைய சிஎஸ்கே ரெக்கார்ட்லாம் எடுத்து பாரு.
ஆ
ஒன் ஜகாதி, மன்பிரீத் சிங் கோனி இவனுங்கெல்லாம் வச்சு கண்டெயின் பண்ணிருக்கோம்.
ஆ
எவ்வளவு வேணா ஸ்லோவா போகட்டும். பன்னெண்டு பால்ல பிப்டி பாத்திருக்கியா?
பார்த்தது இல்ல, நான் பார்த்திருக்கிறேன்.
யுவராஜ் அடிக்கும் போது பாக்கலையா? அதை இன்னைக்கு சிஎஸ்கே கிரவுண்ட்ல பாப்ப தோனியை வச்சு.
ஓ Okay okay.
அங்க போரு சிக்ஸ். இதாண்டா தலை.
ஆஹா
ஏழு மேட்ச்ல ஏழு நாட் அவுட்ரா. இன்னைக்கு எட்டாவது மேட்ச்ல எட்டாவது not out ஆக போறாரு.
பையா, பேட்டிங் வர பிடிக்கிறது பத்தொன்பதாவது ஓவர்ல பிடிக்கிறது ரெண்டு பாலு, மொத்தம் பிடிச்சது இருபத்தஞ்சு பாலோ. அவுட் எப்படி அவுட் ஆகும்? என்ன லாஜிக் இதோ?
சேவாக் ஃபேனுங்க அவன், கம்பீர் ஃபேனு.
இந்த ரன் அவுட்டோ முடிஞ்சு போச்சு. எங்க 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 தோனியை காணோம்?
அவரு நேரம் கேலரிக்கு போயிருப்பாரு. அங்க பாரு, அங்க பாரு, டக் அவுட்டுக்கு போயிட்டா பாரு.
ஆஹா நல்
அதுக்குள்ள ஏ பல்ல பல்ல அர்ஷதீப் சிங் ரபாடாவெல்லாம் பேடு போட்டு ரெடி ஆக சொல்லு.
எதுக்கு?
அது பவர் பிளேக்குள்ள ஆறு விக்கெட் விழுந்துரும்ல எப்படியும்.
ம், அவ்வளவு நம்பிக்கை உனக்கு.
பவுலிங் போட போறது யாரும் தெரியும்ல? பத்திரானா.
இன்னைக்கு மேட்ச்ல இல்ல பையா, சுமாரு
அப்பயா அப்ப தேஷ்பாண்டே போன மேட்ச் பாத்தியா இல்லையா?
பையா, அவனும் கிடையாது. மேட்ச் பாக்குறியா இல்லையா நீ?
ஆமா இல்ல, எப்படி இவ்வளவு அப்டேட்டடா இருக்கானுங்க? சீசன் வந்திருக்கான்டா, ஸ்பின் அட்டாக்ல மாஸ் காட்ட போறான் பாருடா.
பையா கிளீசன் பாஸ் பவுலர் பையா. என்ன பிரப் சிம்ரன் சிங் நான் விளையாடுவான், நல்ல பையன். ஐயோ ஐபிஎல் வந்துட்டான்.
அதெல்லாம் ரகுல் பிரீத் சிங் நம்பர் கேட்டானுங்க.
யோ பையா, அடிச்சா தாங்க மாட்டேன்.
நாலு மாசம் தூங்க மாட்டேன். ஏ தாக்கூருக்கு ஏன்டா குடுக்குறீங்க?
மேட்ச் பதினஞ்சு ஓவர்ல முடிக்கலாமா இல்ல பத்து ஓவர்ல முடிக்கலாமா? ம்
சிஎஸ்கே கம்பேக் சூப்பர் கிங்னு சொல்லுவானுங்க.
ஆ
அவனுங்க கிடையாது, அவனுக்கு ஏத்தாப்புல ஆடுறான்ல அவன் தான் கம்பேக் கொடுக்குறான். இந்த ரூசோ எல்லா மேட்ச்லயும் அவுட் ஆவான், இந்த மேட்ச்ல இப்படி அடிக்கிறான்.
இப்பதான்
பேர்ஸ்டோ எல்லா மேட்ச்லயும் அவுட் ஆவான்.
அட்டாக்கிங் பேட்டிங் சிக்ஸ் ஏ சிக்ஸ்
டேய் ஸ்பின்னரு குடுறா,
ஐயா திருப்பி போரு. ஓ துபாய் பவுலிங்லாம் போடுமா
அங்க ஒரு விக்கெட். இதான்டா மாற்றத்திற்கான நேரம். மேட்ச் இனிமே எங்க கையில தான். போடு போடு, லாஸ்ட் ஒரு த்ரில்லர்.
பையா? உங்க வீட்டு பிள்ளை வச்சு உன்னையே தாக்குறோம். சுட்டி குழந்தை சாம் கரன். என்ன
பதினஞ்சு ஓவருக்கு அப்புறம் மெய்டன் போட்டு பாத்திருக்கியா? அதான்டா பிஸ் பிஸ் அ பஸ் அ குஸ் அ this.
என்ன
Last over thriller தான்.
ஆ இந்த சிக்ஸ். ஏன் பையா அடிக்கிறது பதினெட்டு ரன்னோ, இதுல போய் கான்பிடண்டா பேசலாமா? பல்லே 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 ஓ ஓ ஓ பல்லே பல்லே தோத்துட்டோம் சிஎஸ்கே லாஸோ. ப்ராப்ளம் சிங் வேற லெவலோ.
ரொம்ப ஓவரா பண்றீங்க. ஒரே ஒரு ஆளுக்காக தான் பாத்துக்கிட்டு அமைதியா இருக்கேன்.
யாரு? சசாங்க் சிங்கா?
ம்ஹும்.
அசுதோஷ் சர்மாவா?
ம்ஹும்.
வேற யாரோ?
பிரீத்தி ஜிந்தா.
அரே பையா, என்ன காஜாலா இருக்கியே நீ. நான் எழுந்து போறேன் பையா, இவன் கூட மேட்ச் பாக்குறது வேஸ்டோ. மேட்ச் பார்க்க வரல, அவளை பார்க்க வந்திருக்கான்.
அங்க போறேன் காவியா மாறன்.